இப்போ themmangu pattu நம்ம இவ்வளோ நேரம் பேசுகிறோம்ல, பேசும்போதெல்லாம் உங்கள் நீங்கள் பாடுறது பாடுவதற்கான ஒரு போட்டி, ஒரு பெண் ஆணை கிண்டல், ஆண் பெண்ணை கிண்டல். ஏன் எதற்காக இந்த வெட்கம்னு சொன்னேன்னா, வெட்கம்னு சொன்ன உடனே உங்களால் உடனடியாக விட்டுக்கிட்டு பாட்டு பாடிட முடியுது. நிஜமாவே அவர் காளிதாசன்லாம் வெட்கப்பட்டார். தொடர்ச்சியாக இதை பாடிட்டு இருக்காங்க. ஆனால் நான் ஒரு பாட்டு கேட்டிருக்கேன் தெம்மாங்கு பாட்டில், ஊரான் ஊரான் தோட்டத்தில் ஒருத்தம் போட்டான் வெள்ளரிக்கா, காசுக்கு ரெண்டு விற்க சொல்லி காகிதம் போட்டான் வெள்ளைக்காரன். எனக்கு அந்த பாட்டு என்ன செய்தி சொல்லுதுன்னா, நான் பண்ணுற விவசாயம், ஆனால் என் பொருளை இவ்வளவு விற்கணும்னு வெள்ளைக்காரன் எப்படா நீ சொல்லலாம் அப்படிங்கிற எதிர்குரல் இருக்குல்ல சுதந்திரம் வாங்குவதற்கு முன்னாடி. அதை இத்தனை ஆண்டு காலம் கழிச்சு, கிட்டத்தட்ட நூறு வருஷம் கழிச்சு நான் சொல்கிறேன். அப்படி இன்னைக்கு நடக்கிற சமூக விஷயங்களுக்கான எதிர்குரலா இந்த themmangu பிரதிபலிக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை மறுபடியும் ஆண் பெண்ணை கேலி பண்ணுறது, பெண் ஆணை கேலி பண்ணுறது மாதிரி முடிஞ்சிருதா?
போக்சோ சட்டமும் கொண்டு வந்தோம், தினம் போராட்டங்களும் நடத்தி வந்தோம். பார்த்துட்டு திருந்தாத சமுதாயத்தில் இங்கு தோட்டாக்கள் நிரந்தர தீர்வும் அல்ல, நேற்றிக்கும் இன்றைக்கும் மாற்றம் இல்ல. இன்னும் நிறையவே நடக்குது கொடுமைகளே. ஆத்தாடி என்னதான் செய்கிறது இந்த அவலத்தை தடுத்து நிப்பாட்ட. எங்கதான் போகுது நம்ம தேசம், எங்கதான் போகுது நம்ம தேசம். பாலியல் வன்முறை கொஞ்சம் இல்லை இந்த பாரினிலே அதுக்கு பஞ்சம் இல்ல. பாலியல் வன்முறை கொஞ்சம் இல்லை இந்த பாரினிலே அதுக்கு பஞ்சம் இல்ல. பாரினிலே அதுக்கு பஞ்சம் இல்ல.
Okay, very nice.
பாரினிலே அதுக்கு.
என்ன செய்ய போறோம் நாம, ஏது செய்ய போறோம்? கையில காசும் இருக்கு, கட்டி வச்ச வீடும் இருக்கு, காரும் கூட முன்னாடி நிக்கிது மகனே. நம்ம கழனி வயலெங்கே போச்சு மகனே, நம்ம கழனி வயலெங்கே போச்சு மகனே. பாறை போல மலம் இருக்கு, பாறை போல நிலம் இருக்கு, பட்டு போன மரம் இருக்கு, பச்சை இலையெல்லாம் இங்கே எங்கே போனது? சிட்டெரும்பும் சிட்டுக்குருவியும் காணலானது, இப்போ சிட்டெரும்பும் சிட்டுக்குருவியும் காணலானது.
Okay, very nice.